நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ கால பைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட இதுல இந்த மூன்று நாட்கள்ல ரெண்டரை நாட்கள் ஏழு கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட போகிறது. மேஷத்துக்கும் துலாம்லையும் சந்திரன் இருபத்தெட்டு மத்தியானமே வந்து உட்காந்துடுறாரு. அப்போ இந்த சந்திரனானவர் ராகு குரு இவருடன் இணைந்து குரு வக்ரம், ஏழாம் பார்வையாக சூரியன் புதன் செவ்வாய் கேது என்ற நான்கு கிரகங்கள், இது ரெண்டும் சமசத்தம பார்வையில். அடுத்தது சுக்கிரன் வந்து சிம்மத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதோட திரிகோண சந்திப்பு மேஷத்திலிருந்து. சந்திரன் ராகு குரு இவர்கள் சுக்கிரனோட சந்திப்பு, சூரியன் புதன் செவ்வாய் கேது இவர்கள் சனியோடு சந்திப்பு, சனி ஆட்சி வக்ரம். இந்த கிரகங்கள் எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது கிரகங்கள் ஒரு இணைவுக்குள் வருகின்றன. இத மாதிரிலாம் ரொம்ப ரேர் வர்றது. இப்படி வரக்கூடிய இந்த வேளையில ஒரு ராகு கேது பெயர்ச்சியும் ஒரு சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. அதாவது ஏதாவது ஒண்ணு இருந்துட்டா கூட பெருசா ஒண்ணும் பாதிப்பு இருக்காது. ஆனா சந்திர கிரகணம் மனோகாரகன் போய் ராகுவின் பிடியில் சிக்கும் பொழுது ராகு போகக்காரகன், குரு என்பவன் போன ஜென்ம கர்மாவை சொல்லிக்கொண்டே நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணி நம்மள ஒரு ஷேப்புக்காக இந்த ஜென்மத்துல கரெக்டா நட அப்படின்னு தண்டனையை கொடுத்து நேர்வழிப்படுத்தக்கூடியவன். சனி தண்டனையை கொடுத்து கொடுத்து வச்சு செய்வான், தெளிய வச்சு தெளிய வச்சு. ஆனா குரு கம்ப்ளீட்டா பிரச்சனையை கொடுத்து போன ஜென்ம கர்மாக்களை எல்லாம் கழித்து நல்வழிப்படுத்துவாரு. அப்ப நமக்கு அது புரிவதற்கு ஒரு தன்மையை அங்க குரு கொடுத்துரும். சோ இத மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு ராகு கேது பெயர்ச்சி என்பது அவ்வளவு நல்லது இல்லை. நாட்டுக்கும் நல்லது இல்லை, நாட்டு மக்களுக்கும் நல்லது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எதுல கவனமா இருக்கணும், அதை மட்டும் ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுறேன்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மூன்று நாட்களும் நான் வந்து சான்ஸ்கிரிட்ல கொடுத்தா எல்லாருக்கும் சான்ஸ்கிரிட் படிக்க தெரியாது, ப்ரொனன்சியேஷன் தப்பா போயிடுச்சுன்னா அர்த்தம் அதார்த்தமாக மாறிவிடும். அதனால அது அனார்த்தமா மாறாமல் இருப்பதற்காக நான் சுத்த தமிழ்லயே கொடுத்திருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். ஏன் நம்ம துர்காவை எடுக்கிறோம் அப்படின்னா, ராகு கேதுகள் பிடியில் இருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு துர்க்கையானவள் வந்து நிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, மனோகாரகன் சந்திரன், சந்திரனின் அம்சம் அம்பாள். அதனாலதான் முழு பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கெல்லாம் சந்தன காப்பு, குங்கும காப்பு அப்படியெல்லாம் செய்து வழிபாடு செய்கிறோம். சந்திரன் தாய்க்கு உரியவள். அதனால அவளை பிடிக்கும் பொழுது அப்படி வெறும் தாயா இருக்கக்கூடாது. தாயானவள் நம் தவறு செய்யும் பொழுது, நம்மளை நம்ம ஆபத்துக்கள் வரும் பொழுது ஒரு அன்னையானவள் அமைதியாக இருக்கிறவள் அப்பொழுது அவர் துர்காவாக அவதாரம் எடுப்பார். கண்ணகி ரொம்ப அமைதியானவள். கணவனுக்கு கணவனை கொன்னு விட்டாங்க அப்படின்னதுக்கு அப்புறம் அவ அப்படியே தேவியாக, துர்கா தேவியாகத்தான் போய் நின்னா பாண்டியன் சபையில. அதாவது வீட்டை விட்டு வெளியில வராம இருந்த ஒரு பெண் ஒரு ராஜ சபையில் போய் அவ்வளவு பேருக்கு முன்னாடி வாயில் கா எல்லாம் தள்ளிவிட்டு போகிறாள் என்றால் அவளுக்கு ஒரு ஆபத்து வந்ததுக்கு அப்புறம் அவளுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த காலகட்டத்துல துர்காவை நாம் வழிபாடு செய்யும் பொழுது, சந்திரன் ராகு பிடியில் மாட்டும் பொழுது ராகுவும் கேதுவும் சென்று அன்னை அவளை துர்கா தேவியை வழிபாடு செய்கின்ற இருக்கக்கூடிய வேளையில் அந்த அன்னையை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில இருந்து நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். அந்த மூன்று நாட்களும் காலையிலயும் சாயந்தரமும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா அந்த பாட்டை பாடிட்டு போயிடலாம். நீங்க எங்கேயும் கோயிலுக்கு கூட போக வேண்டாம். வீட்டு பூஜை ரூம்ல விளக்கேற்றி வைத்து நீங்க காலையும் சாயந்தரமும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது மிக சிறப்பு. அதே வேளையில நீங்க சந்திர கிரகணம் அன்னைக்கு காலையிலேயே வந்து தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாம அன்று முழுவதும் அன்று இரவும் எரியற மாதிரி ஃபுல்லா தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதிலிருந்து வரக்கூட வரக்கூடிய அந்த வாசனைகள் ஆனது கண்டிப்பாக நல்லது ஒரு பலனை கொடுக்கும். அதனால இருபத்தி எட்டாம் தேதியாவதும் நீங்க சனிக்கிழமை காலையில ஏற்றக்கூடிய தீபம் கிரகணம் வந்து அன்று இரவு ரெண்டு இருபத்தி நாலுக்கு தான் முடியுது. சன் ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் வரைக்கும் எரியற மாதிரி அப்பப்ப பார்த்து எண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏத்துங்க. இல்ல காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா கூட ஒரு பெரிய அகல் விளக்கு மடல் வாங்கி வீட்டுல வச்சு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பெரிய அகலை வாங்கி எண்ணெய் ஊற்றி, ஏன்னா அந்த தீபம் எரிய எரிய எந்த ஒரு கெட்ட சக்திகளும் எந்த கெட்ட எண்ணங்களும் நமக்கு வராது. அதனாலதான் துர்க்கையானவள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் என்ன மாதிரி பலன் தருதுன்னு அதை நான் தனியே ஒரு வீடியோ கொடுக்கறேன். இப்ப இந்த காலகட்டத்துல இந்த சந்திர கிரகணத்தோடு ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்தில் ராகுவும் கேதுவும் சென்று துர்க்கையை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அதனால் அந்த துர்காக்கு உரிய அந்த பாடலை துர்கா அஷ்டமியாக இருக்க அஷ்டம் அஷ்டகமாக இருக்கக்கூடியதுடைய தமிழ் வெர்ஷன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க பாடும் பொழுது அந்த பதினாறு கைகளோடு தேவியானவள் தன்னை அணைத்து நமக்கு நல்லருள் செய்வாள். சரிங்களா? வாங்க, ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரி இந்த காலகட்டங்கள், எந்த இடம் உங்களுக்கு வந்து அவஸ்தைகள் வரும், எப்படியெல்லாம் உங்க மனோபாவம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பாருங்க, ஒவ்வொரு ராசியா பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர கிரகணம் நடைபெற போகிறது. இந்த தனுசு ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல ஏழாம் பார்வையில நிக்க போகிறார்கள் மற்ற கிரகங்கள். ஏன் அப்படின்னா, இப்ப சூரிய கிரகணம் அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இருந்து ஒரு ராசியில தான் அது நடக்கும். ஆனா அந்த சந்திர கிரகணம் சந்திரனும் சூரியனும் நூத்தி எண்பது டிகிரில நிற்கும் பொழுதுதான் நடக்கும் பௌர்ணமி அன்னைக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உங்களுக்கு ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராகு சாரம் பெற்று உட்கார்ந்திருக்காரு. ஒன்பதாம் அதிபதியான சூரியன் ராகு சாரம் பெற்று பதினொன்னுல நிக்கிறாரு. எட்டாம் அதி அசமாதிபதி சந்திர கிரகணத்துல போய் மாற்றாரு சந்திரன். குரு உங்க ராசி அதிபதி கிரகணத்துல மாட்டுது. ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் மூன்றாம் இடத்துல ஆட்சி வக்கரம். உங்களுக்கு பகைன்னு ஒண்ணு பெரிய கிரகங்கள் கிடையாது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், ராகு, கேது எல்லாமே நட்பு தான். சமம் அப்படின்னா சந்திரன், புதன், சனி. இதுல எங்கேயுமே பகை கிரகம் கிடையாது தனுசுக்கு. அப்படி இருந்தாலும் பாக்கியத்துக்கு அதிபதியே லாபத்துல வந்து ஒன்பது பதினொன்னு பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை. அதனால அடுத்தவங்க சொல்ல கேட்டு உங்களுக்கு வெல்விஷரா இருக்கிறவங்களுடைய சொல் பேச்சை கேட்டீங்கன்னா லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், லாப தடை இருக்காது. அதுக்கு தடை போட்டு நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க. என்னடா சொல்றாங்களேன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும், அவ்வளவுதான். எல்லாம் நமக்கு தெரியும்ட்டு போயிடாதீங்க. ஏன்னா குரு வக்கரமாயி உட்கார்ந்து இருக்கிறதுனால சுய புத்தியில கை வைக்கும் குரு. மற்றவர்களுக்கு நம்ம அறிவுரை சொல்றோம், நமக்கு என்ன இவங்க சொல்றது அப்படின்னு எடுத்துட்டு போயிடாதீங்க. ஏன்னா இந்த எண்ணங்கள்லாம் உங்க ராசி அதிபதி வக்கரமாகி சுய புத்தியில அஞ்சாம் இடத்துல போய் உட்காரும் பொழுது பிரச்சனையை கொடுக்கும். குழந்தைகளுக்காக காத்திருக்கிறவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்சீவ் ஆகி தனுசு ராசிக்காரர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பத்து மாசத்துக்குள்ள அது எந்த மாதமாக இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்கணும். தனி பதிவு நான் கொடுக்குறேன், சரிங்களா? அதனால அவர்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்தை பத்திரமா பாத்துக்குங்க. இரவு பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். கன்சீவ் ஆகி இருக்கும் பொழுது ஒரே இடத்துல இருங்க. சாயந்தர நேரத்துல ஒரு ஆறு மணிக்கு பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள இருங்க. மறுநாள் காலையில போங்க, வீட்டுக்குள்ளேயே நடங்க. நான் வாக்கிங் போறேன் அது போறேன் அப்படிங்கிறது இந்த மூன்று நாளைக்கு தயவு செஞ்சு எதுவும் வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவர்கள். குழந்தைக்காக நாங்க டெஸ்ட் இதெல்லாம் போறோமா, ஒரு மூணு நாள் தள்ளி வைங்க, அது ரொம்ப உத்தமம்.
வக்கரமாயி குரு உட்கார்ந்துருக்காரு, சரிங்களா? அஞ்சுல குரு வந்து உட்கார்ந்தாலே பாவகன் காரகன் நாஸ்தியை பண்ணிட்டு போவான். அது சுக்கிரன் சாரம் ஆறு பதினொன்னு அதிபதி சாரத்தை பெற்று நிக்குது. அதனால அது நல்லதா நல்ல தீர்ப்பு வராது. அதனால அதுக்குள்ள போய் இப்போதைக்கு குழந்தைக்காக போய் இந்த மூணு நாள் கொஞ்சம் தள்ளி நீங்க இது பண்ணுங்க, அது நல்ல பலனை கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம், அஷ்டமாதிபதி வந்து அஞ்சுல உட்கார்றாரு. அப்ப அஷ்டமாதிபதி அஞ்சுல உட்கார்ந்து உங்க ராசியோட திரிகோணத்துல சந்திர கிரகணம், மனசு நிறைய பாதிப்புகள் ஏற்படும், மனக்கலக்கம் வரும், மன விரக்தி வரும். ஒரு சில நேரங்கள்ல யாருமே நமக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம நம்மளை எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ டச் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஓ, நம்ம ஒதுங்கி இருக்கிறோமோ, இல்ல நம்மளை ஒதுக்குறாங்களா, இந்த ஒரு கேள்விகள் இப்பொழுது எழு இப்போது எழும். ஏன் அப்படின்னா கிரகம் தான் உங்களை நடத்துது. இந்த கிரகத்துல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா ரெண்டு தான். ஒண்ணு, இறை வழிக்குள்ள போகணும். உங்களை அந்த இறை வழிக்குள்ள நீங்க உங்களை செலுத்தும் பொழுது உங்களுடைய சுய பரிசோதனைகள் இவையெல்லாம் வரும் பொழுது இறைவன் உங்களை கரெக்டான டைரக்ஷன்ல திருப்பிட்டு போவான். அவ்வளவுதான், சரிங்களா? இந்த எண்ண ஓட்டம் நீங்க சும்மா இருந்தா தானே வரும். கோயில போய் உட்காரப்ப எல்லாத்தையும் இறைவன் பாத்துக்குவான், அவன் விட்ட வழியில நான் போறேன், அவ்வளவுதான். இதுக்குள்ள போயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அடுத்தது ஒன்பது பதினொன்னு பரிவர்த்தனைகள்ல உங்க அப்பா மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அறிவுரையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எதுவோ ஒரு விஷயம் நல்ல ஒரு இதா இருக்க, பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது செய்வதற்கு உரிய காலகட்டமாக இது இருக்குது. மூன்றாம் அதிபதி வக்கரமாயி சனி உட்கார்ந்து திரிகோணத்துல பதினொன்னாம் இடத்தோட சம்பந்தப்படும் பொழுது இந்த லாப தடை கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டதுக்கு பிறகு, தாமதம் ஏற்பட்ட பிறகு வந்து சேரும். இந்த மூன்று நாள் தானேமா அப்படின்னு இல்ல, உடனே கிடைக்கணும்னு நிப்பீங்க. நீ போயிட்டு காலையில வா, இல்ல ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு வா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. விட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பணம் வந்து சேரும். அந்த மாதிரி முயற்சிகள் அதிகமாக நீங்க எடுக்கணும். அது ஒண்ணு. இதை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். தோய் அப்படியே வந்து தோய்ந்து உக்காந்துடக்கூடாது, ஓஞ்சு உக்காந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த வக்கரமாயி உக்காந்துட்டு இருக்காரு சனிய மந்தக்காரகன். அவன் வக்கரமாயி உட்காரும் பொழுது ஆட்சி வக்கரத்துல கொஞ்சம் மந்தப்படுத்துவான். அதனால அதை புரிஞ்சு நீங்க நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல பதினொன்னுல கேது இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு, நல்ல பலனை கொடுக்கும். ஆனா சூரியன், செவ்வாய், புதன் இவர் மூன்று பேரும் உட்கார்றாங்க. அஞ்சு பன்னெண்டு. அப்ப அஞ்சு பன்னெண்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுசாரம் ஏற்று இருக்காங்க பிள்ளைகளுக்கு. ஏன்னா அவங்க அஞ்சாம் இடம் குழந்தைகள், அந்த பிள்ளைகளுக்கு அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் ரத்தம், ராகு ரத்தம் கூட. அதனால கொஞ்சம் கவனமாக பிள்ளைகளை வண்டி வாகனத்துல பாருங்க. இல்ல பிள்ளைகள் சின்ன பிள்ளை வீட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்குதுன்னா என்னன்னு பாருங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தீங்கனாலும் ஏதாவது வெட்டுக்காயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சு அது மாதிரி நடந்துக்குங்க, சரிங்களா? குரு போய் ராகு கிட்ட மாட்டி இருக்கிறதுனால தயவு செய்து நான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த துர்க்கைக்கு உரிய தமிழ் பாடலை கண்டிப்பாக நீங்க பாடணும்.
இந்த மூணு நாள் மட்டுமாத காலையிலையும் சாயந்தரமும் பாடிக்கிட்டு வருவது மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது ராம ஜபத்தை ராம ஜபத்தை விடாம சொல்லிட்டு வரணும். காஞ்சி மகா பெரியவர் சொன்னாரு, உனக்கு துயரமே இல்லை அப்படின்னா நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்ய, எப்பேற்பட்ட துயரமும் உன்னை விட்டு போயிடும். ராம நாமத்தை விடாம நீ ஜபித்து கொண்டே இருந்த அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு. சோ அதனால அவர் சிவனை வந்து வணங்கி ஆராதனை பண்ணினாலும் கூட ரா எல்லார்கிட்டையும் அவர் சொல்றது, கவலை இருக்கா, கஷ்டம் இருக்கா, உனக்கு வந்து உயிர் போற அளவுக்கு உனக்கு வலி வேதனைகள் இருக்குதா, அது வந்து உடலால இருந்தாலும் சரி, இல்ல மற்றவர்கள் கொடுக்கறதுனால இருந்தாலும் சரி, ராமா ராமா என்று ராம ஜபத்தை சொல்லு, கண்டிப்பாக உனக்கு நல்லது ஒரு பலன் கொடுக்கும். ஏன் அதை மட்டும் நீங்க தினமும் ஒரு இந்த ராமன் ராமனுடைய நாமத்தை நீங்க ஜெபித்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த அனுபவமானது உலகத்திலேயே உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கு அப்படிங்கக்கூடிய தனுசு ராசி. ஏன்னா அந்த மூல நட்சத்திரம் உட்கார்ந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த மூல நட்சத்திரமானது உங்களுக்கு பாத்தீங்கன்னா சரஸ்வதியுடைய நட்சத்திரம். சோ அப்ப ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். அப்ப அது நமக்கு எல்லாம் தெரியும், நமக்கு கொஞ்சம் அந்த கர்வம் இருக்கும். ஆனா ராம ஜபத்தை சொல்ல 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 தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உலகில நாம இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு ஒரு புடிப்பு உங்களுக்கு அதுல இருந்து புரியும். சொல்ல சொல்ல உங்களை நீங்க தாழ்மையோடு உங்களை தாழ்மைப்படுத்தி கொண்டு நீங்க ஒரு செயல் செய்யும் பொழுது அப்பதான் உங்களுக்கு அந்த இறைவனுடைய முழு பரிபூரணமான ஆசீர்வாதமும் அன்பு கருணை கிடைக்கும். அதுதான் உண்மை. அதுதான் ஆஞ்சநேயருக்கு நடந்தது, சரஸ்வதி தேவிக்கு ஒரு முறை நடந்தது. அதனால நீங்க விடாம ராம ஜபத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். இந்த துர்காஷ்டகத்தை சொல்லுங்க, தமிழ்ல இருக்கிறத. அப்படி இருக்கும் பொழுது ஓடோடி வந்து அன்னையானவளும் ராமரும் வந்து உங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து நீங்க விடுபடுவதற்கு இந்த ரெண்டு பேரை கெட்டியா பாத கமலத்தை புடிச்சுக்கிங்க, வெளியில வந்துடலாம். சரிங்களா? அடுத்த ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியை பற்றி என்ன இந்த கிரக நிலைகள் என்ன சொல்கிறது, என்ன ஏதுங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.